அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று வரையும் பார்த்தோம்லமா. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இங்கே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாருமே ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? ம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء إلى السماء فسواهن سبع السماوات وهو بكل شيء عليم. இப்போ நம்ம சட்டம் பார்த்துடலாம். ஹுவல்லதி அப்படிங்கும்போது நமக்கு இங்கே லாமுக்கு சத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத் இல்லைங்கனால இந்த அலிஃப் நமக்கு உச்சரிப்பில் வராது. சரிங்களாம்மா? இப்போ ஹுவல்லதி அப்படின்னு சொல்லணும். அடுத்ததான் ஹலகலகும், இங்கே நமக்கு வந்து இதகாமே சபவி வருது. சரிங்களா? ஓகே. ஏன்னா மைமே செகண்ட்க்கு அடுத்து தான் மீம் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துச்சுனாக்கா அந்த மீமே செகண்ட் நம்ம என்ன செய்யணும்? லைட்டாக குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது லகும் ஃபில் அர்லி ஜமீஅன், இங்கே நமக்கு என்ன சட்டம் வருது? எஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. தன்வீனுடைய குறியீட்டுக்கு அடுத்து தான் சா வந்திருக்கு. சா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஜமீஅன் அப்படின்னு நம்ம குன்னா செஞ்சு ஓதணும் இந்த இடத்துல. ஓகேங்களாம்மா? ஜமீஅன் சும்மஸ்தவா இலஸ்ஸமா. சும்மா அப்படிங்கும்போது மீமுக்கு மேலே சத்து இருக்கனால நம்ம என்ன செய்யணும்? மீமை நல்லா வந்து அழுத்தி உச்சரிக்கணும். சும்மஸ் அப்படிங்கும்போது சீனுக்கு மேலே சுக்குன்னு இருக்குது. சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ இந்த அலிஃப் என்ன ஆகாது? நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? சும்மஸ்தவா இலசமா இ சமா இ அப்படிங்கும்போது இந்த மீமை நம்ம அஞ்சு அலிஃபுக்கு நீட்டணும். இங்கே பாருங்க, சும்மஸ்தவா அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஒரு வளைவு மாதிரி கொடுத்துருக்காங்களா? இந்த வளைவு நமக்கு உச்சரிப்பில் வராது. இது சும்மா ஒரு சப்போர்ட்காக தான் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு உச்சரிப்பில் வராது. இலசமா இ அப்படிங்கும்போது சீனுக்கு சத்து இருக்குது. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ இந்த அலிஃபும் இந்த லாமும் நமக்கு உச்சரிப்பில் வராது. இது நமக்கு லாம். ஓகேங்களா? இப்படி லைட்டாக அப்படி இழுத்து கொண்டாந்துருக்காங்கல்ல, இது லாம். இலசமா இ அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? இலா சொல்றாது, இல அப்படின்னு சொல்லணும். இலசமா இ ஃபசவ்வாஹுன்ன சபஅ சமாவாத். சப் அப்படிங்கும்போது நல்லா பாவை அசைச்சு ஓதணும். இங்கே நல்லா மூச்சு வாங்கலாம் நிப்பாட்டினேன். அப்படி நம்ம நிப்பாட்டுறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அடுத்து தான் ஓதும் போது முன்னாடியிலேருந்து சேர்த்து ஓதணும். இலசமா ஃபஸவ்வாஹுன்ன சபஅ சமாவாத். சபஅ சமாவாத் வாத் அப்படின்னு சொல்லிட்டு தாக்கு மேலே சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். தோ ஜேர் இருக்கா, அப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். அடுத்ததான் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். ஷைஇன் அலீம். இங்கே நமக்கு என்ன சட்டம் வருது? இல்ஹாருடைய சட்டம் வருது. ஏன்னா தோ ஜேருக்கு அடுத்ததான் ஐன் வந்திருக்கு. ஐன் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல வெளிப்படுத்தி ஓதணும். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம் அப்படின்னு நம்ம ஓதணும் இந்த இடத்துல. ஓகேங்களாம்மா? هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة خليفة قالوا أتجعل أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء. ஓகேங்களா? ம் ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. சட்டங்கள் பார்த்துடலாமா? வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு என்ன ஆகும்? பெரிய மத்து வந்திருக்கனால மலாயிகத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். எப்படி அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டுறது அப்படின்னு கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ நம்ம விரல்கள் எப்படி எடுத்து வச்சுட்டு ம லா இ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு விரல்கள் எல்லாம் இழுக்கும் போது அஞ்சு விரல்கள் நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டுறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே தான் மூணு அலிஃபுக்கும். அப்போது மூணு அலிஃபுக்கும் அதே தான் ம லா அப்படி மூணு அலி மூணு விரல்களை விடணும். ம் இன்னி ஜாயிலும் ஜாயிலும் அப்படிங்கும்போது நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. ஃபில் அர்லி ஹலீஃபா ஹலீஃபா அப்படிங்கும்போது ஹலீஃபா தன் அப்படின்னு பாடக்கூடாது. ஆ ஓகேங்களா? இது எப்படி நம்ம நிப்பாட்டணும்? இந்த குண்டு தாவை குண்டு ஹாவா, அதாவது இந்த குண்டு தா ஒரு ஆயத்தினுடைய முடிவில் வந்து அந்த அந்த தாக்கு என்ன ஹரக்கத்து வந்தாலும் ஜபரோ ஜேரோ பேஷோ இல்லை சுக்குனோ இல்லை கடா ஜபரு கடா ஜேரு உல்டா பேஷு தோ ஜபரு தோ ஜேரு தோ பேஷு இந்த மாதிரி எந்த குறியீடுகள் வந்தாலும் இந்த தாவை மட்டும் நம்ம என்ன செய்யணும்? குண்டு ஹாவா மாற்றி நம்ம வந்து குண்டு ஹாவா மாற்றி சுக்குன் பெற்ற நிலையை உச்சரிக்கணும். குண்டு ஹானா எது? இதுதான் குண்டு ஹா. சரிங்களா? நம்ம மாற்றி ஹலீஃபா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்ததான் காலூ மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அ தஜ்அலு தஜ்அலு அப்படிங்கும்போது ஜீமை நம்ம வந்து அசைச்சு ஓதணும். ஏன்னா இது கல்கலாவுடைய சட்டம் இந்த இடத்துல வருது. அடுத்ததான் ஃபீஹா மை, இங்கே நமக்கு இதகாம் பில்குன்னாவுடைய சட்டம் வருது. சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்து தான் யா வந்திருக்கு. யா வந்து இதகாம் பில்குன்னாவுடைய எழுத்து. அப்போது மை யுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா வ எஸ்ஃபி குத்திமா குத் அதிமா அப்படின்னு சொல்லிட்டு சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ இந்த அலிஃபும் லாமும் நமக்கு உச்சரிப்பில் வராது. எப்படி நம்ம சொல்லணும்? வயஸ்ஃபி குத்திமா அப்படின்னு சொல்லுவோம். இந்த நமக்கு இதான் பெல்குனாவோட சட்டம் வருது. அடுத்ததான் வயஸ்ஃபி குத்திமா அப்படிங்கிற இடத்துல சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லைன்னா எழுத்துக்கள் வந்து உச்சரிப்பில் வராது. வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக். நிப்பாட்டும் போது லக் அப்படின்னு கேஃபுக்கு வந்து சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். பி ஹம்திக வ நுகத்திஸு லக். قال இன்னி அஅலமு மா லா தஅலமூன். இன்னி அப்படிங்கும்போது நம்ம இதில் மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அஅலமு மா லா தஅலமூன் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல ஓதி நம்ம ஆயத்தை ஃபில் பண்ணுறோம், முழு முழுமையாக்குறோம். இந்த ரெண்டு ஆயத்துக்களையும் க ஒரு தடவை ஓதி காமிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நல்லா கவனிச்சுக்கோங்க மேம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. وإذ قال ربك للملائكة للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இந்த ரெண்டாயிரத்து இன்னைக்கு பார்த்துருக்கோம் கரெக்டாக பேஜ் நம்பர் எயிட்டில். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே ஆயத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இங்கே வந்து என்ன ஆயத்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இது வந்து த்ரீ, சரிங்களா? இது வந்து ஜீரோ. இப்போ இது த்ரீ ஜீரோ. இங்கே பார்த்தீங்களா, இது டூ. அதாவது இப்படி போட்டு இந்த சைடு பார்க்க ஒரு தடவை சுழிச்சாங்கன்னா அது டூ, அதே ரெண்டு தடவை சுழிச்சாங்கன்னா அது த்ரீ. ஓகேங்களா? இன்ஷால்லா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்லையும் அடுத்தடுத்த ஆயத்துக்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆயத்துக்களுடைய நம்பர், சரிங்களா? நம்பர் பற்றி, அரபிக் நம்பர் பற்றி நான் இன்ஷால்லா உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. சின்னதாக நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷால்லா. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சஜெக்ஷனில் போகும்போது இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும்போது இன்ஷால்லா அதனுடைய நன்மை அவங்க ஓதும் போது உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷால்லா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.